என்ன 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 நடந்த?
அது வழி வந்துட்டு வழி வந்து
வெள்ளைச்சோறும் பருப்பு கறியும். அனைவருக்கும் வணக்கம். நான் பசாந்த். நீங்கள்
நான் வேணேன்.
நான் செஞ்சுட்டேன்.
சும்மா சும்மா வீடியோவில் சிரிக்கக்கூடாது. அப்புறம்
சரி இது ஓகே.
அப்ப சொல்லி சொல்லி அழுங்க, சும்மா சும்மா அழுங்க.
வீடியோன்னு சொன்னால்
சரி என்னப்பா எங்களுக்கு எது வருதோ அதான் நாங்கள் செய்யலாம்.
சரி, ஓகே. இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதிக்கு இன்றைய தினம் வந்து நிற்கிறோம். ஸோ இன்றைக்கி ஏன் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து கீரிமலை இருக்கக்கூடிய எனது அண்ணா வீட்டு, அதாவது வந்து எனக்கு அண்ணா, இவருக்கு தம்பி என்ன. ஸோ அவருடைய வீட்டை திடீரென்று வந்த நாங்கள்.
எனக்கு தம்பி
ஸோ என்னத்துக்காக வந்த நாங்கள் அப்படின்றத நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோ பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். உண்மையிலேயே நாங்கள் இன்றைக்கு இங்கே வர்ற ஐடியாவே இல்லை. நாங்கள் வந்து வீட்டை வேலை நடந்து கொண்டு தானே. அப்போ அவசரம் அவசரமாக நேற்று தினம் பெயிண்ட் அடிச்சு கொண்டு நாங்கள். அப்போ நேற்றைக்கு அங்கே தான் இன்றைக்கு வேலை செய்வோம்னு சொல்லி நினச்சி நேற்று அங்கே தான் தங்கினோம்.
தங்கி நாங்களோ நைட் வேலைக்கு தங்கி நாங்கள்
இரவெல்லாம் தங்கி நைட் வேலை செய்கிற சும்மா தங்கினோம். வேண்டாம் அங்கேருந்து வேற சிரமம் கொண்டு போட்டு இங்கே தங்கி போட்டு படியே அப்படி வேலையை செய்து போட்டு போவோம்னு போட்டு தங்கினவர். அப்போ திடீரென்று அண்ணா கால் பண்ணி கூப்பிட்டார், இப்படி வீட்டை அவசரமாக வாங்கன்னு சொல்லி. அப்போ அதுக்கு நாங்கள் இன்றைக்கி நாங்கள் அவசரமாக வீட்டை வந்து நிற்கிறதும் இல்லாமல் அவங்க வந்து மதிய நேர சாப்பாடு வந்து இன்றைக்கி அவங்க தான் தாரன்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஏன்னு சொன்னால் நாங்கள் தூரேருந்து வந்தபடியாக சாப்பாடு இன்றைக்கு
சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க தருவாங்க, சாப்பிட போகிறோம்.
தருவாங்க அப்படியுமே. ஸோ அவங்களுக்கு தெரியும் நான் கூடுதலாக வந்து இறைச்சி கறி தான் சாப்பிடுவோம்னு சொல்லி. அதால் கேட்டு இறைச்சி தான் சமைச்சாங்களோ தெரியல, சும்மா சொல்ல பயமாக.
ரஜி ரஜி சொல்லிட்டு
ரஜி தான் இணையமாக வந்து தெரியும் தானே, அண்ணா தானே. அப்போ தம்பியாக்கள் என்ன சாப்பிடுவோம்னு சொல்லி தெரியும். அப்போ இறைச்சி தான் சமைச்சிருப்பாங்க அப்படி நாங்கள் அவங்க அந்த மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக சாப்பிட்டுட்டு.
சாப்பிட்டு போக போகிறோம்.
ஸோ எதுக்காக கூப்பிட்டேன்றதை நீங்கள் அப்படியே வந்து பாருங்கள். ஸோ அதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்திருக்கு. ஸோ நினைக்க போகிறீங்க என்னடாப்பா எங்கே போனாலும் உங்கள்
வீடியோவில் காட்டுறாங்க.
வீடியோவில் காட்டுறாங்கன்னு சொல்லி என்ன செய்கிறது வந்த நாங்கள். ஸோ பருத்துறையிலேருந்து கீரிமலைக்கு வரான்னு சொன்னால் சும்மா இல்லை. இப்படி வந்து ஒரு மணித்தியாலம் ஓட்டம் பிடிக்கும் வர்றதுக்கு, போகிற ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலம் அதுக்கே முடிஞ்சிடும் என்ன. ஸோ அப்படி வர்ற நாங்கள் ஒரு வீடியோவாக அமைப்போம்னு சொல்லி போட்டு இன்றைய தினம் இதையும் வந்து ஒரு வீடியோவாக நாங்கள் எடுக்க போகிறோம் என்ன.
எடுக்க பதிவு செய்ய போகிறோம்.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் உள்ளுக்க போகலாம், போய் என்னென்ன என்னத்துக்கு கூப்பிட்டாங்கன்றதை பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு யாராவது முதல்ல வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனில் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒன்றும்
உடனுக்குடன் வரும்,
விளங்கிட சத்தமாக
பத்தலை
உடனுக்குடன் வரும்.
கேட்கல.
அதுக்கு நீங்க வயிறு
பத்தலடாமா மாப்பிள மாப்பிள
சரி, ஓகே, வாங்க அப்படி நாங்கள் போகலாம்.
கப்பால வீட்டுக்கார
வீட்டுக்காரர். ஸோ கம்பியெல்லாம் பறித்து வச்சிருக்கிற பார்க்க உங்களுக்கு பிராங்க் மனிதமாக ஏதோ ஒரு வேலை திட்டத்துக்கு தான் அழைச்சிருக்கிற மாதிரி என்ன நாய் கூட தான் அடிக்க கூப்பிட்டாலும் இருக்கு.
கூட
அதுக்கே உண்டான வெள்ளிங் மேலான.
இவனுக்கு நேக்கு விடணும்.
ஓகே, என்ன மாதிரி என்ன கட்டம் என்னது என்னடா நிழலா கிடக்குறாப்பா?
ஏன் எல்லாம் தரச்சிருக்கீங்க? அது ஓ, அது அண்டை கண்டு நான்
நல்ல நிழலா கிடக்கு என்ன? அப்புறம் என்ன மாதிரி என்ன வேலை, என்னத்துக்காக கூப்பிட்டனியல், என்ன செய்வோம் நாங்கள்?
அது வெண்கலமாச்சு கூப்பிட்டுருக்கீங்களே.
என்ன செய்வோம்?
வெண்கலமாச்சு கூப்பிட்ட சரி, இவங்க ரெண்டு பேரும் வந்து தானே. நீங்கள் அந்த நாய்க்கூட்டு பழைய சரி வேறு பக்கம் வெள்ளைகள் இருக்கு.
நானும் வேணுமோ?
காயத்தை குட்டியோட அதோட ரெண்டு வீடியோ.
சரி, அது சரி. இப்போ என்ன என்ன என்ன
இது என்ன கட்டா இருக்கோ?
ஐயோ, என்ன செய்ய போறீங்க?
ஓட்டிக்க வேலை செய்யறது தான் நிறைய.
ரைட், அதாவது வந்து அவுட் கோல் வேலை, போட்டிக்கோல் அவுட் கோல் ரெண்டு ஒன்று தான்.
போட்டிக்கோ ரெண்டு மூணு தான். போட்டிக்கோ அவுட் கோல் எல்லாம் அவுட்.
ஸோ அவுட் கோல் வேலை இன்றைக்கு வந்து இங்கே நடக்க போகுது. பாருங்க எப்படி வெயில்னு சொல்லி நிறைய காலமாக அப்படியே வீடு இருக்குது. அப்போ நிறைய வாட்டி நாங்கள் சொல்லிக்க கேட்கல. அப்போ இந்த வாட்டி அவனா ஃபோன் பண்ணி கேட்டபடியாக நாங்கள் தாமதிக்காமல் உடனே வந்துட்டோம்.
அவரா நாங்கள் சொன்ன கேட்க மாட்டார். மற்ற அவன் நாங்கள் சொன்ன கேட்கவும் மாட்டான். அவன் சொல்றதான் கேட்கணும்.
கேட்கணும். சரி, ஓகே. அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? கட்டை அடிக்க போகிறோம்.
கட்டடி கட்டடிச்சு போகிறோம். கட்டடிச்சு ரஜி சாப்பிட்டு போகிறோம்.
போட்டிக்கோளுக்கு கட்டை அடிக்க போகிறோம். கட்டை அடித்து போட்டு வேலைக்கு ஒரு பிடிக்கலையோ
மாட்டிட்டோம்.
எங்களை விட்டே வேலை செய்ய இல்லையடா. ஆ அண்ணி, என்ன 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 நடக்கு?
சமையல் நடக்கு.
இந்த அண்ணி வந்து இங்கே எங்களுக்கு சமைச்சு கொண்டிருக்கிறா. என்ன சமையல்?
ரஜி
பஜ்ஜி தானா?
சுத்தியல் சுத்தியல் கட்டையில பட்டு
ரஜி பருப்பு வடகறி.
வாசத்தை காணையிலண்டோ
கட்டையில
என்ன வேண்டியதான வாசம் வரும்.
சோத்துல சாம்பார் ஆண்ட கதை கதைக்க கூடாதுலையா? சரியா கவனிச்சா சரி. அங்கேருந்து வந்திருக்கோம் வேலை செய்யறதுக்கு. சமையல் முடிஞ்சாரு. குடிக்கிறதுக்கு கூலாக்கிலாம் ஒன்றும் இல்லையே. என்ன சரி வாங்க.
தண்ணி இது எப்படி மாமா
ஏய் தண்ணியை குடிங்க முதல் வாங்க.
சோடாக்கு பாருங்க விட்டு இருக்கு போல.
கட்டையோடியா இது கட்டை
ஆறு ஆற விட்டீங்க, ரெண்டு பேரும் ஏன் நிற்கிறீங்க? ஆற விட்டீங்க.
அங்க நம்பிக்கை
இது பழைய வாங்கி வந்துருக்கலாம். அங்கே பிரிச்சு கடை பிள்ளைங்க சொல்ல அடுத்து விடு.
இதே இதே தந்துட்டா
பிள்ளைஞ்சோடா
பிள்ளைன்னு தந்துட்டா குடிங்க வாங்க.
இல்லை, நான் கட்டி அடிச்சு போட்டு வா.
இங்கே கட்டை இறக்கிட்டு போகும். நான்
கட்டி அடிச்சு போட்டு போவோம்.
போறதோ
இருக்கிற கட்டையை பார்.
வந்தாச்சு, கட்டை இறக்கியாச்சு, போகும்.
கட்டி அடிக்கிறோம்.
ஆ அஞ்சடி நிற்குது.
அஞ்சு
ஆ ரைட்.
என்ன மிச்சம்
என்ன கட்டையில் ஏறாதா?
பஸ் அது சுட்டியல் புல சுட்டியல் சரியில்லை.
மற்றது பிளானர் பண்ணி வச்சுக்க உங்களை நம்பி ஒன்றுக்கும் பெற்றாத.
வந்தானே ஏதோ பிளான் உண்டான்.
<laughs>
சொன்னாரு இவன்கிட்ட பிளான் கொடுத்தீங்கன்னா அங்கே கோடிக்கணக்கில் போவோம். அண்ணன் என்னது என்னோட பிளான் தான் கோடிக்கணக்கெல்லாம் போகும். அப்போ பார்க்க நீங்களே பிளானை போடுங்க.
அதுதான்
உங்களுக்கு என்ன வேறு கோடிக்கணக்கில் வேணுமோ லட்சக்கணக்கில் வேணுமோ?
கோடியெல்லாம் கிடக்குங்கள்ட்ட, லட்சங்கள்லாம் இல்லை, அதுக்கு என்ன செய்யும்?
ஓடி என்ன ஒரு லட்சத்தில் போடுறதா கோடியில் போடுறதோ? 50 50ல் போட்டாங்க. 50 என்ன ரெண்டு பேரும் ஜீவன்
50லேண்டா ஓலையெல்லாம் பறிச்சாச்சு.
ஓலையை மட்டும் எடுத்து வச்சிருக்கேன், காவலையை மட்டும்.
அப்ப என்ன காய்ச்சிட்டு போய் வந்த நீங்கள்?
வேலையை நீங்கள் என்ன வந்து நூல் வச்சிருக்கீங்களா?
நாங்கள் உங்களை உற்சாகப்படுத்துகிறோம், எல்லாம் கிடக்கு.
நூல் கொண்டாங்க.
சரி ஓகே. அப்போ நாங்கள் அடுத்த ஆட்டமாக அவுட் கோல் வந்து எத்தனை அடியில் போட போகிறோம், என்ன மாதிரி போட போகிறோம்ன்றதை அடுத்த ஆட்டமாக பார்ப்போம்.
என்ன எப்படி
என்ன அவசரம் பிடிக்கிறதோ? தள்ளுங்க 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 தள்ளு தள்ளு.
இன்னும்
தண்ணி ஊற்ற வேண்டாம், கம்பியால் அடி. தண்ணி ஊற்றி கம்பி அடிக்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா இப்போ ரத்து வேறம் பட்டுறது.
மட்டுங்க வந்த நீங்கள்.
இன்னொரு முறை சொல்லுங்க.
கட்டுக்கடங்கா காலை, கட்டுக்கடங்கா காலை.
இல்லை வந்த நீங்கள் மட்டுங்க அவங்களா.
இன்னொரு தடவை சொல்லுங்க. நீங்க எப்படி இங்க எங்க பார்த்தாலே அடுங்க
ம் சரி பத்தடி கொஞ்சம் அங்கே கொஞ்சம் உள்ளோடு. ரைட், ஐவா ஐவா
சரியே.
கொஞ்சம் உள்ளோடு.
இங்க
Right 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 right.
அப்படியே போட்டாங்க.
ம் கட்டப்புரியோ மூளை இருக்கு என்ன? கொஞ்சம் உள்ளோடு. ரைட், இப்படியே வச்சு கட்டினா சரி.
இந்த சரி காணும் தானே.
10 அடி அவுட் கோல்.
10 அடி 2 கலைஞ்சி
10 அடி அத்திவாரம், 2 இன்ச்சு கலைஞ்ச உள்ள கல் வரும்.
கலைஞ்சி கட்டது மும்படி அட்டிஞ்சு ஆளுங்க.
சரி அப்போ பார்த்துங்க 10 அடி எப்படி கணக்காக இருக்குண்டு.
நாங்கள் அடுத்தது பிடிக்கலாம். இங்கே கேள் சின்ன
ஆ அதே இடத்துல நிற்கும்.
அந்த இடத்துல நிற்கிறார்.
சரி ரைட்.
ரைட்,
இதில் இஞ்சால எத்தனை விட போகிற? அது எத்தனை அடி விடு? 36 கிட்ட வருமா?
இது எத்தனை அடி
36 கிட்ட வருமா?
சுந்தரம் படி ஃபுல்லாக போகுமா? இல்லையே,
10 மீட்டர்
14 மீட்டர் ஆகும்.
அதை மாதிரி தேவையே விட இல்லை வராது.
ரைட், 14 14 12 வரை சரிதான். 36 14 14 14ஆம் பேர்
12 அடியில் நிற்கிது. மொத்தம் 22 அடி நிற்கிதுங்க.
இல்லை, 14 14 28.
அது 4 அடி சுற்றி நிற்கிது. இது போக கூட நிற்கிது.
ஆ
போடு அப்படியே இஞ்சால உடச்சு தான் மாற்ற போகிற.
அது கலட்டு இஞ்சால ரூம் வராது, கலட்டு இஞ்சால வருது.
ஆ இது இஞ்சால இது கட்டி கொண்டு போட்டு ரூம் வரைக்கும் இஞ்சால நிற்க போக கொடுங்க. ஏண்டா
ஒரு இருந்தால் நாங்கள் பிறந்த நாங்கள் மொத்தமாக 28 அடி தானே.
இங்கே என்ன?
ஓ
இல்லை இதை கழிச்சு போடுற வழியிலடே இந்த வெங்காய முறை காணாது போய் வர.
உதுல ரூமை போடும் 10 அடியோ?
10 ரூம் போடுவோம். 9 9 அடி 8 இன்ச்சு போடுது ரூம். அது அங்கேயே 10 10 அங்கே 10 அடியா போட்டிருக்காரு.
36 அடி வீடு இருந்தால் சரிதாங்க.
எப்படி எப்படி இதை
36.
இது 24 அடி தான், 28 தான் கிடக்கு.
இல்லைப்பா,
இது 28 சரி. இந்த போக்கூடு வெளியில வரும்.
32 அடி போடுவோம்.
இது போக்கூட்டை விட்டு தான் வீட்டை அளக்குறது.
ஓ அப்படின்டா எத்தனை அடி நிற்கிது போக்கூடு?
எங்க டேய் டேபடி எங்க
போக்கூடு 3 அடி கிட்ட நிற்கிது போல.
எடுத்து வந்து
3 அடி நிற்கும்.
3 அடிண்டா இப்போ 25 அடி வீடு.
25 இஞ்சால 11 அடி வருது. 3 அடி ஒரு ரோல் போனால் 9 9 அடி சரிதானே?
இந்த அங்கே பொடி வாங்கல, அதே விட்டு ரெண்டு பேர்த்து
அரைண்ட அளவு
பஸ்ஸா உங்களோட இஷ்டத்துக்கு வேலை செய்யறதுக்கு உங்கள்கிட்ட வீடு இல்லை. சொல்கிறத மட்டும் செய்யுங்க நீங்கள்.
இந்த வருஷத்துக்கு வேலை செய்ய உண்டா வீடு இல்லை.
36 அடி இருக்கு. சரி.
அவர் மொத்தத்தில் ரெண்டு தட்டை வீடும் இல்லை.
இங்கே அப்படியே இன்னொரு கடை கட்டல அப்படி
எதில் பிடிச்சா உண்டு தானே.
28
என்ன சரி 28 நிற்கிறேன். மொத்தம் 36 வரும் உண்மை.
37
36 இதில் 3 அடி.
36 விட்டவளா ரிட்டேல் வருது. 36 விட்டவளா 37
36 தான் ஓட்ட விழும்.
தான் விட்டவளும். 35 விடு.
3 அடி அது 5 10 அடி எல்லாம் 10.
விட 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 விடு. இனி இழுக்க வந்திருக்கும். நீங்கள் என்ன செய்திருக்கேன் என்ற
சுத்துறா வருமாடா வேற சுத்துறா வரத்துறா வண்டிய
அது அவ்வளோதான்.
உங்களோட ஆக்கின வந்தா நான் ரூம் தர வந்தான். சொல்கிறேன் சொல்கிறேங்க. கண்ணாடியா காட்டு முன்னுக்கு
வெயிலால் எனக்கு
இப்படி கொஞ்சம் எடுக்கணுமா? முறைப்பே வரும்.
ஏன் 37 இஞ்சின்னு 2 இஞ்சி எனக்கு கூடும்.
37 வீட்டின் அளவு
2 30.
அதுக்கு வந்துருந்தானே.
37. ஆ போகக்கூட தேவையில்லை. 37க்கு அப்படியே போட்டுட்டு உள்புலா உள்ளுக்கு போ, வெளியில் போகக்கூடிய இப்போ போடுறது இல்லை.
ஓ அது வெளியில் போடலாம் உள்ளுக்கு
உள்ளுக்கு தட்டை போட்டு கட்டி கொண்டு போவோம். 37ல் போட்டு அது உள்ளுக்கு வடிவில்லை தானே. என்ன
அப்போ சின்ன வீடாக தான் கிடந்திருக்கு நம்ம முதல்.
சின்ன வீடு அது 20 அது வீடுக்கு தேவை.
22 அடி வீடாண்டா
இப்போ நீ இந்த இதை இவ்வளோ கலாட்டி எப்படி ஆக்கி உள்ளுக்கு போட்டு எடுத்து 37க்கு போடுவோம்.
அப்போ என்ன சரிதானே?
அங்கே அப்படியோ கொண்டா
ஓகே வா வா ம் வா.
செந்தூர பூவே இவர நான் அடி வாங்குறத கன்ஃபார்ம் நாளைக்கு.
யார்கிட்ட?
என்னட்டு கிச்சனை வேணும்ட்ட திருவடியா
எங்க பிடிக்காண்டு வர டேய்.
சரியா
சரியா
நான் சொன்ன ஞாபகம் இருக்குதானே?
அதுக்கு ஒரு முறை அடிக்காதீங்க. அதான் இப்படி இல்லை திரும்பிட்டு வீடு இப்படி திரும்பினா அப்படியே வேலைக்கு தெரியுது. நிமிச்சல நிமிஷம் எப்படி ஆகுது?
மேலே வாழ
எப்போ எவ்வளோ
எவ்வளோ?
இதை குறைக்க ஒரு அடியே ஒரு இறக்கம்
உங்களால் கூட
6 35 தான் போடணும்.
8 அடி ரூபாய் கிச்சன் எல்லாம் 8 அடி ஆயிடும்.
8 ரூபாமா? 8 அடி 8 அடியை போட்டுட்டு போகக்கூட வழியால போட்டு
8 அடினா கிச்சன் 8 அடிக்கு நிற்கல இல்லை. தட்டுகள் வைக்க ஒவ்வொரு அடி தட்டுகள் வரைக்கும் வேறு 6 அடி கிட்ட இல்லை.
சரியோ நான் இடம் இல்லைன்னு என்ன செய்யறேன்?
எங்கே வருது? எங்கே வருது?
அதுக்கு ஓட தேவையில்லை, அதுக்கு ஓட தேவையில்லை.
ஓட தேவையில்லை. ஒரு பக்கம் ஓட இருந்தால் காணும் தானே, தேவையில்லை.
ஒரு பக்கம் கிடக்கு விடு. அதான் நான் பெண்ணுக்கும் போறல இந்த மரங்களுக்கு தான். பை ஓட்ட பை இல்லை தேவையில்லை. 8 அடி கிச்சனுக்கு தம்பி 1.5 அடி பிளாட்டுகள் வரைக்கும்.
பிளாட்டோ
அப்போ அதில் 6 அடி தான் வந்து சேர போகுது உள்ளு.
இப்போ கிச்சன் கிடக்கு.
கிச்சன் இதுதான் பெரும் இப்போ வெளியில்.
இதெல்லாம் கிச்சனா மாற. இது இப்போ இனி கிச்சன் இல்லையா? இது ஆடா அதை உடச்சு.
அது பிராந்த அளவு தானே புல்ல வீட்டுன்ற பிராந்த தான் அதுக்கு கிச்சனாலாம் புரிஞ்சு கிடக்கு.
ரைட்டு ஓகே. அப்போ நாங்கள் கட்டையில் அடித்தா அப்புறம் பார்ப்போம். என்ன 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 நடந்த வழி வந்துட்டோ?
சரி அது வெளியே வந்துட்டு வெளியே வந்து
இப்போ என்ன தூக்கி இதற்கு மேலே வச்சுக்க?
சரி சரி
இரும்புக்கு மேல வச்சா வலி வந்துடும்.
மேலுக்கு வெளியெல்லாம் பாருது. எனக்கு உண்டே தான் தெரியும்.
அதான்
சரி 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 சரி
ஆ இது இது வா நம்மளோ சரி இந்த பிள்ளையோடி இப்போ நான் பாரான்.
எங்களுக்கு மனுஷர் வந்தானே தெரியும்.
ஆனால் இதுதான் எங்களுக்கு இப்போ காடி தந்தேன். அந்த நக்கி ஒன்று உண்டு.
பார்த்தியா நாக்கி நாக்கி அன்பை பார்த்தியே நீங்களும் இருக்கிறீங்க.
சரி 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 ஊசி கூட
ஊசி போடலையோ?
இந்த கம்புக்கு மேல எதுக்கு விடு.
அதுதான் என்ன வந்தது.
கொல்லணும் போல
இந்த கம்புக்கு மேல நிறைய எல்லாமே வலி வந்தா அப்படித்தானே.
இது நுரையில்லாம வந்திருக்கு வாயால். இந்த எலும்பு
கிடாத டேய் ரங்கல போ. சரி
டைகர் தயாநிதி.
இந்த இதான் நாய்க்கு வெளி வந்து நான் பார்த்துருக்கேன் தெரியுமா?
துணியண்டு பழம் துணியண்டு
என்ன கயனுக்கு வெளி வந்தவோட நான் பார்த்துருக்கேன். அந்த நேரம் நாய்க்கு வெளி வந்து இப்போ தான் பார்த்துருக்கேன்.
எங்கப்பா
என்ன இந்த இதை போட்டுடணும்.
தண்ணி என்னத்துக்கு போத்து விட போறீங்க? இரும்புல விட கட்ட முடியாது.
அது அங்கால வேலை வாயில் இதில் மண்ணுக்கு. ஏ
மாறது அப்படி
இது இப்போ பாவசி போடல குட்டியா பாவசி போட்டவரா
ஊசி போடாத காரணத்தினால் இன்று வலியில் துன்பப்பட்ட என்ன பேர்?
ராமு
ராம். பொம்பளை ஆம்பளை.
ராம்புலையோ
ஆ
ராமும் புள்ளியவே
சரி, நீங்கள் வேலையை தூங்க வா.
குட்டி அவங்களும் இல்லை வேலை.
திடீரெண்டு வேலைக்கு நான் யூனிஃபார்ம் மாற்றிட்டேன். ஏன்டா வந்தது சரியில்லாத உடுப்போட நல்ல உடுப்பு போட்டுக்கூடாது.
அரவாங்களுக்கு தேவையில்லை பிஜாமாலாம் கேள் கிடக்கும் அரவான் கிடந்தா அப்படி இல்லாட்டி
பிள்ளைய கூட்டி கொண்டு வந்து எல்லா இடமும் சாப்பிடுறாங்க. ஏற்கனவே அவன் நல்லா வந்த மாதிரி தான்.
விரல் பிடிக்கிறான் மூஞ்சல்
<laughs>
ஏன் மூஞ்சிய
வேலை செய்கிறாக்கள தெரியுமா முரும்பா விளங்கையிலே.
முறுக்க மர தடியை பிடிச்சாக்கள் மாதிரி.
அப்ப நீங்க வந்து சொல்றவங்க வந்த நீங்க அங்கேருந்து
உங்களுக்கு சொன்னாங்க வேலை வாரம்.
இமயமலையாகாமல் எனது உயிர் போகாது, சூரியன் தூங்கலாம் எனது விழி
நாங்கள் களத்தை இறங்கினாலே கல்லு கண்டு எங்களை கண்டு பயந்தோடும் விளங்கு. அப்படித்தான் பே மாதிரி தான் நிற்போம்.
இருக்கா கூட கொத்தி காட்டு என்ன கொத்துறண்டு
தூங்காது,
இந்த இதெல்லாம் பிடிக்கிற அளவுக்கு இப்போ இல்லை, வயசு ஓட்டு.
வானமழை இல்லாமல்
இந்த டக்குன்னு
இல்லை, நான் இப்போ கொத்தினா
அதான்
நீ கொத்திருந்த நல்லா சொல்லியிருப்ப. கொத்தின கொத்தின போட்டு
அதுதான்
எல்லைகள் காணாதில்லை, கொஞ்சம் அகட்டு.
கல்லுகள் இருந்த கிடமோ.
என்ன என்ன பிரச்சனை?
ஓ இது என்ன கிடாக்குனர்
இது வந்து நான் என்ன
நான் கொஞ்சம் நான்
அஞ்சு தூணி அறுத்து போட்டு இப்போ இந்த வந்ததோட கம்பியை கட்டி நிமித்தி போட்டு கொங்கிட்ட போட்டு சீட்டை போட்டு லெவல் அடிக்கலாம்.
என்னப்பா இந்த பெரிய இதுக்கு அறுத்து போட்டு நிமித்தம் எவ்வளோ நீளம் இல்லை இருக்குது.
அந்த தூண் வடிவு இல்லையண்டா. அப்போ பெரிய வீடுகள் கட்டு
12 15 15 பேர் இந்த அடிக்கலாம்.
ஓ ஓ அதுக்கு
கொஞ்சம் கிடங்கு பெருசாகணும் இல்லை.
பார்க்கல உங்க முயலாக்கண்ட வீடுகள் இந்த வீடுகள் இல்லாமல் அறுத்து நிமித்தின வீடு தானே இல்லை. அது ஆக்கண்ட சோமண்ணி ஆக்கண்ட
அவன் அங்கே இது காணுமோ அகலம்
என்ன கொஞ்சம் அகட்டுவோம். இல்லை சிக்கானாடு ரெண்டு கொத்து கொத்து பார்ப்போம். வயசும் போட்டு தான் இது அதை கொஞ்சம்
அதை கொத்தி
ஆனால் உங்களோட மட்டும் ஒரு தடவை இந்த வேலைக்கு வரக்கூடாது. அகடா சொல்கிறேன், என்ன கொத்துறாரு அவங்க இருக்க.
சமயம் வாரம் என்ன வரைக்கும் உனக்கு ரஜிக்கு மேலால சம்பளத்துக்கு மேலால ரஜ்ஜி போகுது.
நாங்கள் இப்போ வேலை இல்லாமல் வந்து நாங்கள்
இங்கே அந்த நாங்கள் இந்த ரஜினி
முன்னும் டைவர்ஸ் பண்ணுவோம்.
என்ன
இப்படி அகட்டிக்கிண்டா.
சரி வெளியே அகட்டினா தான் கிடங்கு. இந்த அதுக்கு போ, நடுவுக்கு போ.
ஓ
ஆனால் அடக்கம் தான் என்ன கிட்ட ஆரம்பிந்தா சொல்லிக்கிறார்.
உங்களுக்கு என்ன
புதுசாக கூட வேலை செய்யல.
ரஜிக்கு தான் வந்தேன். ரஜியோட
நாங்கள் என்ன ரச்சி கூட்டம்
ஏன் ரத்தி வெறும் எழுதிக்கல கட்சி கடையை வச்சு சாப்பிட்டுட்டு இருவோம். ரெண்டு அடிக்காதங்க.
நிறைய கொடுக்க
உள்ள அதுக்காக
போகலாமா? இங்கே வா ஐயா இருக்கடா.
அதுக்குள்ள உள்ள அமைச்சிரு ரைட் அமைச்சு.
என்ன
இந்த
இல்லை இல்லை இல்லை
சாப்பிட்டியா?
வழி கூட விட்டுனா பரவாயில்ல, உள்ள
வெஜ்ஜில்
சாப்பிட்டியா?
கொஞ்சம் ஒடுங்கினா பரவாயில்ல.
என்ன காலம்
காலமா காலமா இப்போ வயநாடு போட்டா.
வேற இருக்கா?
ம் ஆ நாங்கள் வேற கேட்குவோம். இந்த மம்பட்டி அவன்கிட்ட மம்பட்டி சரணிட்ட கொடு கொடு அல்வாங்க.
சரத்து அவனே தான் கொண்டு வந்து அவன் தான் மறுபடியும் அதால் ஊற்றுறான்.
எங்க
ஓ இங்கே நான் போகிறேன்,
இமயமலையாகாமல் எனது போகாது
இங்கே நான் போகிறேன். ரெண்டு தூண் போகிறோன்னா 6 தூண் ஆகும்.
எங்க
6 தூண்
ரெண்டு அதில் ஒன்று தானே வரப்போகுது நடுவில்.
அதில் ரெண்டாயிரம் பிடிக்கல.
அது ஒன்று தான், அதில் ஒன்று அஞ்சு தானே.
பென்சியா
அதை விட ஒரு இஞ்சி உள்ள வச்சு அந்த பெட்டி தூண் பெட்டி வர கட்டில்
கட்டை அடிக்கிறான்னு கூப்பிட்டு பத்தி வேமலம் வெட்ட விடுறான்டா. இவனை தெரியுமா உனக்கு? முதலே தாங்க கூட்டியாந்து வந்து.
வந்து சும்மா ரஜிக்கரையாச்சு தராங்க விஷயம் உங்களுக்கு. ஆ பெட்ரோல் இந்த பெட்ரோலும் போகுது.
உங்களுக்கு இருக்கு இல்லையடா ரசிக்கிறது இந்த முந்த நாள் அம்மா இல்லை,
இல்லை, நாங்கள் வேற காரியம் ஒன்றும் சாப்பிட்றோம் இல்லை. வெறுக்கையில் ரெண்டு எங்களுக்கு சாப்பாடே அதுதானே.
அம்மா இல்லை, முந்த நாள் காட்டி தந்து.
காய்ச்சந்தோளோ எங்க
ம்
அணி அணி கொஞ்சம் தனியாக
இந்த வீடியோ விட்டு
அது
ஒன்றை வளைச்சி பாருடா. குட்டி குட்டியே அவனை குட்டி
கட்டையில் இந்த மர கட்டையில் இருக்கு அடிச்சு.
நீ வந்த வேலையை துவங்குவோம். என்ன இதுக்காக தான் வந்த நாங்கள், அதுக்காக தான் வேலை செஞ்சது நாங்கள். என்ன மாட்டுறச்சியோ கோழி
இல்ல போலி.
மாடு கதைக்க கூடாதுன்றீங்க, இந்த மாடுன்றீங்க.
ஏன் மாடு என்ன
அன்றைக்கு என்ன பேசினீங்க?
இல்லை வீடியோ
பேசினான்?
மாடு கதைக்க கூடாது மாடுன்னு.
அங்கே வீடியோ.
இந்த இப்போ மாட்டு மாடு.
என்ன நீங்க சாப்பிடுங்க.
கோழி இறைச்சியும் வெள்ளைச்சோறும் பருப்பு கறியும்
ஆமாம் வருவது
வெங்காய சம்பலும். இருந்தாலும் மாட்டு இறைச்சி ஒரு நாளைக்கு வேண்டி காய்ச்சினா தான் சரி.
பேசணும். ஆ குட்டி இஞ்சி என்ன குட்டி
நல்லா இருக்கு. ஆ
என்ன பார்க்க வேலை சாப்பிட சொல்லி வேலை இல்லை.
ஏ ஓமா வா, குடி ஓடி ஓட.
என்ன
ஜுமாக்கா ஜூ சாப்பிட வந்து
சாப்பிடு
தொடங்குறா அவ்வளோதான். யாரு
டேய் வந்த வேலையில் பேருங்க டக்குனு.
மாபோ மாபோ அவ்வளோ.
அப்ப பருப்பு போடல.
நல்லா சமைச்சிருக்கேன்.
அப்ப கிளாஸ் கோப்பைக்கு சாப்பிடு, சாப்பிடு. அவன் பருப்பு போடுது.
எங்கே ஒரு நாளை
நான்
அவன்
எங்கே ஒரு நாளை போ. எங்க இந்தா அண்ணா கறியோடு சாப்பிடு. இந்த வட்டார போ.
ம்
அவன் வருவான். நான் வரமாட்டேன்.
அப்படி என்ன வருவான்?
சிலவோடு கூட முடியும். ஆ முடியுது. சொன்னி அவன் சொன்னான். பண்ணி அவன் வீடியோவில் சொல்கிற
நான் தான் சொன்னே தானே.
உண்மையாக வடிவா சொல்லு வீடியோவில். நீ கொட்டா நீ
சாரி சாரி.
அண்டி சாப்பிடுங்க. நீங்களும் நீங்களும் கெஸ்ட்டு தான் அன்றைக்கு.
சாப்பிடு.
இல்லை.
சாப்பிடு.
அடுத்தது ஆட்டோ விட்ட வேலை வேணா.
கோழி சொன்னாதுல செட்டு 700 ரூபா ஒரு கிலோ.
ஒரு கிலோவோ
ஓ செட்டியோட காய்க்கிறது செட்டியோட
போக்கு அப்படிதான்.
அண்ணா பேச கொண்டு பார்த்தா பேசுவார்.
ஆட்டோ வச்சு ஒரு நாளைக்கு பண்ணி காய்ச்சோமா?
ஒரு பீமெல்லாம் வந்தால் தானே சரி செட்டா.
சரி, அப்போ நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு போட்டு வீடியோ தொடருவோம். ஒரு ஜீவன் ஒன்று பார்த்து கொண்டே இருக்கு. கடைசி கட்டமாக வந்து இன்றைக்கு கம்பி கட்டுறோம். எங்கே போனாலும் இப்போ ராத்திரி நான்றீங்கன்னா தான் முடியும். ஏன்டா இல்லாட்டி தெரியுதா நீங்கள்? அல்ல சரம் தந்தபடியா கயனுக்கு என்ன வீடியோ எடுக்கிறேன் போட்டால் அப்படியே நிற்கிறான்.
இந்த நூலில் விடு, இந்த நூல்.
ஏன் நீட்டா கட்டுறோமோ சொல்லுங்க புதுசா.
ஓய். ஓ, நீங்கள் கட்டுங்க, திரும்ப கட்டுறேன் திரும்ப.
திரும்ப கட்டுறோம்னா நிற்க நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் நீட்டாக கட்டிங்கன்னு போவோம். இல்லை அவுட்டு கட்டுவோம் இல்லை.
தேத்தனியா குடிங்க, கல்யாணம் கேட்போம்.
ஆமாம், என்ன குரலப்பா எங்கே போனாலும் இப்போ வேலையாக தான் வேலை. வேலை செய்யணும்ப்பா, வேலை செய்ய
கம்பியை அங்காள இப்போ கீழே விரித்து போடுங்க.
என்னால் இல்லாத பயணி. ஐயோ, இனி நாங்கள் இதோட முடிப்போம் வேணா. ஓகே, இப்போ நாங்கள் இதோட முடித்துக்கொள்கிறோம். கலைக்கு உண்மையிலே வந்து வெயில் தானேங்க கலைக்கு தான். இப்போ இதோட இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய். சந்திரன் பாய் சொல்கிற ராஜா பிள்ளை. பாய்.